வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழில் பிரித்தெழுதுதல் பார்க்கலாம். அரவணை அரவு ப்ளஸ் அணை. அப்பக்கம் ஆ ப்ளஸ் பக்கம். அயலவாம் அயல ப்ளஸ் ஆம். அஃதின்றேன் அஃது ப்ளஸ் இன்றேல். அரவரசு அரவு ப்ளஸ் அரசு. அவனருளே அவன் ப்ளஸ் அருளே. அழகாடை அழகு ப்ளஸ் ஆடை. அருணை அருமை ப்ளஸ் வினை. அயிலேர் அயில் ப்ளஸ் ஏர். அன்புக்கடங்குவதில் அன்புக்கு ப்ளஸ் அடங்குவதில். அருஞ்சுரம் அருமை ப்ளஸ் சுரம். ஆருயிர் அருமை ப்ளஸ் உயிர். அருண்மொழி அருள் ப்ளஸ் மொழி. அகிலமெங்கும் அகிலம் ப்ளஸ் எங்கும். அறிவோர்க்களித்தல் அறிவோர்க்கு ப்ளஸ் அளித்தல். அழிவின்மை அழிவின் ப்ளஸ் அவை. அன்னலம் ஆ ப்ளஸ் நலம். அறிவறிந்து அறிவு ப்ளஸ் அறிந்து. அச்செல்வம் ஆ ப்ளஸ் செல்வம். அழப்போம் அழ ப்ளஸ் போம். அருந்தொண்டு அருமை ப்ளஸ் தொண்டு. அரும்பயன் அருமை ப்ளஸ் பயன். அங்கண் அம் ப்ளஸ் கண். அழற்கதிரால் அழல் ப்ளஸ் கதிரால். அமையாதொழுக்கு அமையாது ப்ளஸ் ஒழுக்கு. அருட்செல்வம் அருள் ப்ளஸ் செல்வம். அவ்வுலகம் ஆ ப்ளஸ் உலகம். அற்றாகும் அற்று ப்ளஸ் ஆகும். அன்பறிவு அன்பு ப்ளஸ் அறிவு. அவாவின்மை அவா ப்ளஸ் இன்மை. அவாவின்மை அவா ப்ளஸ் இன்மை. அறிந்ததென்று அறிந்தது ப்ளஸ் என்று. அறக்காம்பல் அரக்கு ப்ளஸ் ஆம்பல். அறனில்லை அரண் ப்ளஸ் இல்லை. அமைச்சரைக் கண்டேன் அமைச்சர் ப்ளஸ் கண்டேன் அமைச்சரைக் கண்டேன். அருடனை அருள் ப்ளஸ் தனை. அகத்தூய்மை அகம் ப்ளஸ் தூய்மை. அரும்பெறல் அருமை ப்ளஸ் பெறல். அருமறை அருமை ப்ளஸ் மறை. அங்கோர் அங்கு ப்ளஸ் ஓர். அவ்வேளை ஆ ப்ளஸ் வேளை. அரும்பொருள் அருமை ப்ளஸ் பொருள். அஃதில்லார் அஃது ப்ளஸ் இல்லார். அவனளி அவன் ப்ளஸ் அளி. அணியிழையார் அணி ப்ளஸ் இழையார். அறத்துக்கு அறம் ப்ளஸ் அத்து ப்ளஸ் கு. அதுவவர் அது ப்ளஸ் அவர். அருட்டிறம் அருள் ப்ளஸ் திறம். அறனொரு அரண் ப்ளஸ் ஒரு. அவரவர் அவர் ப்ளஸ் அவர். அவன்றால் அவன் ப்ளஸ் தாள். அரிவை அரிவை அம்பாகத்தான் அரிவை ப்ளஸ் அம் ப்ளஸ் பாகத்தான். அருமுருவினல் அருமை ப்ளஸ் உருவின் ப்ளஸ் நல். அறத்துக்கு அறம் ப்ளஸ் அத்து ப்ளஸ் கு. அமைந்தொருபால் அமைந்து ப்ளஸ் ஒரு ப்ளஸ் பால். அதுவல்ல தூதியம் அது ப்ளஸ் அல்லது ப்ளஸ் ஊதியம். அமுக்கமுற்றெழுந்து அமுக்கம் ப்ளஸ் உற்று ப்ளஸ் எழுந்து. அமையாதுலகெனின் அமையாது ப்ளஸ் உலகு ப்ளஸ் எனின். அவற்றொரு அவன் ப்ளஸ் ஒரு. அங்கயற்கண் அம் ப்ளஸ் கயல் ப்ளஸ் கண். அகநானூறு அகம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு. அன்பகத்தில்லா அன்பு ப்ளஸ் அகத்து ப்ளஸ் இல்லா. ஆருயிர் அருமை ப்ளஸ் உயிர். ஆர்த்தெழுவோம் ஆர்த்து ப்ளஸ் எழுவோம். ஆகுவதுண்டோ ஆகுவது ப்ளஸ் உண்டோ. ஆற்றீர் ஆற்று ப்ளஸ் ஆ ப்ளஸ் ஈர் ஆற்றீர். ஆயிழை ஆய் ப்ளஸ் இழை. ஆற்றுமுதவி ஆற்றும் ப்ளஸ் உதவி. ஆற்றுணா ஆறு ப்ளஸ் உணா. ஆற்றைக் கண்ட ஆற்றை ப்ளஸ் கண்ட. ஆடலேற்றழகர் ஆடல் ப்ளஸ் ஏறு ப்ளஸ் அழகர். ஆடும்போதேயுறையும் ஆடும்போதே இறையும். ஆடும்போதே இறையும் ஆடும்போதே ப்ளஸ் இறையும். 25 20 ப்ளஸ் ஐந்து. இயற்றமிழ் இயல் ப்ளஸ் தமிழ். இன்சொல் இனிமை ப்ளஸ் சொல். இளஞ்சிறுவர் இளமை ப்ளஸ் சிறுவர். இன்னுயிர் இனிமை ப்ளஸ் உயிர். இவரெமக்கு இவர் ப்ளஸ் எமக்கு. இருட்கரு இருள் ப்ளஸ் கரு. இன்பமுகம் இன்பம் ப்ளஸ் முகம். இந்தெனா இந்து ப்ளஸ் எனா. இரவிடை இரவு ப்ளஸ் இடை. இடங்கருண்ட இடங்கர் ப்ளஸ் உண்ட. இடங்கருண்ட இடங்கர் ப்ளஸ் உண்ட. இவட்கு இவள் ப்ளஸ் கு இவட்கு. இருளிரிய இருள் ப்ளஸ் இரிய. இவனிறைவன் இவன் ப்ளஸ் இறைவன். இகழ்வாரைப் பொறுத்தல் இகழ்வாரை ப்ளஸ் பொறுத்தல். இராப்பகல் இரவு ப்ளஸ் பகல். இங்கேயிரு இங்கே ப்ளஸ் இரு. இதந்தளிர் இளமை ப்ளஸ் தளிர். இரப்பார்க்கீந்து இரப்பார்க்கு ப்ளஸ் ஈந்து.
இளங்குழவி இளமை ப்ளஸ் குழவி. இரவெல்லாம் இரவு ப்ளஸ் எல்லாம். இவ்வுலகம் இ ப்ளஸ் உலகம். இல்லாகி யாங்கு இல் ப்ளஸ் ஆகி ப்ளஸ் ஆங்கு. இயல்பென்பான் இயல்பு ப்ளஸ் என்பான். இன்சொல் இனிமை ப்ளஸ் சொல். இன்றுண் இன்று ப்ளஸ் உண். இன்னிசை இனிமை ப்ளஸ் இசை. இடுக்கட்படினும் இடுக்கண் ப்ளஸ் படினும். இஞ்ஞாலம் இ ப்ளஸ் ஞாலம். இவ்விரண்டு இவ் ப்ளஸ் இரண்டு. இல்லதெனின் இல் ப்ளஸ் அதனின். இனமென்னும் இனம் ப்ளஸ் என்னும். இணரெரி இணர் ப்ளஸ் எரி. இறந்தாரணையர் இறந்தார் ப்ளஸ் அனையர். இகழ்ந்தோமென்று இகழ்ந்தோம் ப்ளஸ் என்று. இத்தகைய இ ப்ளஸ் தகைய. இயைந்துழந்தும் இயைந்து ப்ளஸ் உழந்தும். இணையிலா இணை ப்ளஸ் இலா. இன்னரும்பொழில் இனிமை ப்ளஸ் அருமை ப்ளஸ் பொழில். இவையுண்டு இவை ப்ளஸ் உண்டு. இங்கொன்றும் இங்கு ப்ளஸ் ஒன்றும். இனமணி இனம் ப்ளஸ் மணி. இனத்தியல்பு இனத்து ப்ளஸ் இயல்பு. இன்னமுதத் தமிழ் இனிமை ப்ளஸ் அமுதம் ப்ளஸ் தமிழ். இனிதாவதெங்கும் இனிது ப்ளஸ் ஆவது ப்ளஸ் எங்கும். இரப்பார்க்கொன்றீவார் இரப்பார்க்கு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஈவார். இன்னரும் பொழில் இனிமை ப்ளஸ் அருமை ப்ளஸ் பொழில். ஈந்தளிப்பாய் ஈந்து ப்ளஸ் அளிப்பாய். ஈராறு இரண்டு ப்ளஸ் ஆறு. ஈண்டிவரே ஈண்டு ப்ளஸ் இவரே. ஈத்துண்பார் ஈத்து ப்ளஸ் உண்பார். ஈரெட்டாண்டு இரண்டு ப்ளஸ் எட்டு ப்ளஸ் ஆண்டு. ஈண்டினியான் ஈண்டு ப்ளஸ் இனி ப்ளஸ் ஆன். உணர்வுற்றஞ்சி உணர்வுற்று ப்ளஸ் அஞ்சி. உறுப்பொத்தல் உறுப்பு ப்ளஸ் ஒத்தல். உலகத்துயர்ந்த உலகத்து ப்ளஸ் உயர்ந்த. உளதாகும் உளது ப்ளஸ் ஆகும். உடனெய்தும் உடன் ப்ளஸ் எய்தும். உள்ளியதெல்லாம் உள்ளியது ப்ளஸ் எல்லாம். உடையதுடையரோ உடையது ப்ளஸ் உடையரோ. உயர்வுள்ளல் உயர்வு ப்ளஸ் உள்ளல். உனக்கொருநாள் உனக்கு ப்ளஸ் ஒரு நாள். உலகளித்தலான் உலகு ப்ளஸ் அளித்தலான். உலகாளும் உலகு ப்ளஸ் ஆளும். உன்னிகழ் உள் ப்ளஸ் நிகழ். உயிரோவியமே உயிர் ப்ளஸ் ஓவியமே. உழுதுண்டு உழுது ப்ளஸ் உண்டு. உறவல்லர் உறவு ப்ளஸ் அல்லர்.
உறுதிக் குழந்தான் உறுதிக்கு ப்ளஸ் உழந்தான். உரமொருவற்கு உரம் ப்ளஸ் ஒருவன் ப்ளஸ் கு. உடையார் உடை ப்ளஸ் இ ப்ளஸ் ஆர் உடையார். உயிர்க்குயிராகி உயிர்க்கு ப்ளஸ் உயிர் ப்ளஸ் ஆகி. உறுமென் றுண்ணினேன் உறுமென் றுண்ணினேன். உறும் ப்ளஸ் என்று ப்ளஸ் உண்ணினேன். ஊற்றுக்கோள் ஊன்று ப்ளஸ் கோள். ஊனுடைய ஊன் ப்ளஸ் உடைய. ஊற்றாந்துணை ஊற்று ப்ளஸ் ஆம் ப்ளஸ் துணை. ஊக்கமுடையான் ஊக்கம் ப்ளஸ் உடையான். எந்தம் எம் ப்ளஸ் தம். எல்லாந் தலை எல்லாம் ப்ளஸ் தலை. எண்பதம் எண்மை ப்ளஸ் பதம். எவர்க்குமிவன் எவர்க்கும் ப்ளஸ் இவன். எந்நாள் ஏ ப்ளஸ் நாள். எடுத்தியம்பும் எடுத்து ப்ளஸ் இயம்பும். என்றென்றும் என்றும் ப்ளஸ் என்றும். எளிதென்ப எளிது ப்ளஸ் என்ப. எவ்விடத்தும் ஏ ப்ளஸ் இடத்தும். எந்நாளும் ஏ ப்ளஸ் நாளும். எண்டிசை எட்டு ப்ளஸ் எண்டிசை எட்டு ப்ளஸ் திசை. எண்ணுமவர் எண்ணும் ப்ளஸ் அவர். எந்தாய் எம் ப்ளஸ் தாய். எனவாங்கு என ப்ளஸ் ஆங்கு. எற்கியைந்த எல் ப்ளஸ் கு ப்ளஸ் இயைந்த. எவ்வுயிரும் ஏ ப்ளஸ் உயிர் ப்ளஸ் உம் எவ்வுயிரும். என்றிவ்வைம்பாற் படுத்தான் என்று ப்ளஸ் இ ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் பால் ப்ளஸ் படுத்தான். என்றுணரற்பாற்று என்று ப்ளஸ் உணரற்பாற்று. ஏற்பாராட்ட என் ப்ளஸ் பாராட்ட. ஏற்ற பாட்டு ஏற்றம் ப்ளஸ் பாட்டு. ஏறான் முல்லை ஏறு ப்ளஸ் ஆன் ப்ளஸ் முல்லை. ஐயைந்தாய் ஐந்து ப்ளஸ் ஐந்தாய். ஐங்குறுநூறு ஐந்து ப்ளஸ் குறுமை ப்ளஸ் நூறு. ஒன்றுற ஒன்று ப்ளஸ் உற. ஒளியன்ன ஒளி ப்ளஸ் அன்ன. ஒட்டலரிது ஒட்டல் ப்ளஸ் அரிது. ஒன்றுண்ணி ஒன்று ப்ளஸ் உண்ணி. ஒளிக்கெதிரே ஒளிக்கு ப்ளஸ் எதிரே. ஒண்டமிழ் ஒண்மை ப்ளஸ் தமிழ். ஒண்ணீத்தும் ஒன்று ப்ளஸ் ஈத்தும். ஒப்பிலார் ஒப்பு ப்ளஸ் இலார். ஒருவற்கீதுருகன் ஒருவர்க்கு ப்ளஸ் ஈது ப்ளஸ் உருகன்.
ஒள்ளழல் ஒண்மை ப்ளஸ் அழல். ஓரிடம் ஓர் ப்ளஸ் இடம். ஓரூணல்லன் ஓரூரன் ப்ளஸ் அல்லன். ஓரூரனல்லன் ஓரூரன் ப்ளஸ் அல்லன். ஓர்ந்தொடுங்கும் ஓர்ந்து ப்ளஸ் ஒடுங்கும். காணார்ந்த காண் ப்ளஸ் ஆர்ந்த. கட்புலம் கண் ப்ளஸ் புலம். களிப்புற்று களிப்பு ப்ளஸ் உற்று. குறுநிலம் குறுமை ப்ளஸ் நிலம். கசடற கசடு ப்ளஸ் அற. கிளர்ந்தவள் கிளர்ந்து ப்ளஸ் அவள். குறுங்காவியம் குறுமை ப்ளஸ் காவியம். கோதில் கோது ப்ளஸ் இல். கோதிலமுது கோதில் ப்ளஸ் அமுது. கேள்வியரல்லார் கேள்வியர் ப்ளஸ் அல்லார். காத்து ஓம்பல் காத்து ப்ளஸ் ஓம்பல். கொட்பின்றி கொட்பு ப்ளஸ் இன்றி. குற்றிளையோர் குறுமை ப்ளஸ் இளையோர். கொண்டினியான் கொண்டு ப்ளஸ் யான். கொண்டியான் கொண்டு ப்ளஸ் யான். கண்ணனாகி கண்ணன் ப்ளஸ் ஆகி. கையிற் பரித்து கையில் ப்ளஸ் பறித்து. குற்றியலுகரம் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். கடலென கடல் ப்ளஸ் என. கோற்பாகர் கோல் ப்ளஸ் பாகர். கழுத்திற் பூட்டி கழுத்தில் ப்ளஸ் பூட்டி. கல்லணை கல் ப்ளஸ் அணை. கரும்பியவர் கரும்பு ப்ளஸ் இவர். காணெங்கள் காண் ப்ளஸ் எங்கள். காரிருள் கருமை ப்ளஸ் இருள். கண்ணிருந்தும் கண் ப்ளஸ் இருந்தும். கடும் உழைப்பு கடுமை ப்ளஸ் உழைப்பு. குறுமணக்குழி குறுமை ப்ளஸ் மணக்குழி. கண்ணிணை கண் ப்ளஸ் இணை. கற்பிளந்து கல் ப்ளஸ் பிளந்து. கவியரசர் கவி ப்ளஸ் அரசர். கருங்கோழி கருமை ப்ளஸ் கோழி. கரியர் கருமை ப்ளஸ் அர். குடதிசை குடக்கு ப்ளஸ் திசை. குணதிசை குணங்கு ப்ளஸ் திசை. குணக்கடல் குணக்கு ப்ளஸ் கடல். கீழ்க்கடல் கிழக்கு ப்ளஸ் கடல். கல்லெறிந்தான் கல் ப்ளஸ் எறிந்தான். கயற்கண் கயல் ப்ளஸ் கண். சூடுமலை சூடு ப்ளஸ் மலை. கமலக்கண் கமலம் ப்ளஸ் கண். குற்றியலிகரம் குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம்.
காக்கினென் காக்கின் ப்ளஸ் என். காராண்மை கார் ப்ளஸ் ஆண்மை. கொண்டேத்தும் கொண்டு ப்ளஸ் ஏத்தும். கிழித்தொளிரும் கிழித்து ப்ளஸ் ஒளிரும். கடற்றுணை கடல் ப்ளஸ் துணை. கேழிலாள் கேழ் ப்ளஸ் இலாள். காண்டகு காண் ப்ளஸ் தகு. குருசேற்றி குருசு ப்ளஸ் ஏற்றி. கோடனவு கோடு ப்ளஸ் அணவு. கொடுமணல் கொடுமை ப்ளஸ் மணல். கொடுவினை கொடுமை ப்ளஸ் வினை. கரைமீதேறி கரை ப்ளஸ் மீது ப்ளஸ் ஏறி. குறைந்திழிதல் குறைந்து ப்ளஸ் இழிதல். கயிலையெனும் கயிலை ப்ளஸ் எனும். கோயிற்கேற்றும் கோயிற்கு ப்ளஸ் ஏற்றும். கையடி கை ப்ளஸ் அடி. கைநீட்டும் கை ப்ளஸ் நீட்டும். கீழ்த்திசை கிழக்கு ப்ளஸ் திசை. கண்டவன்பர் கண்ட ப்ளஸ் அன்பர். கண்டவன்பர் கண்ட ப்ளஸ் அன்பர். காட்சியவர் காட்சி ப்ளஸ் அவர். கடிந்தோரார் கடிந்து ப்ளஸ் ஓரார். காலமறிந்து காலம் ப்ளஸ் அறிந்து. கடிதீங்கு கடிது ப்ளஸ் ஈங்கு. கோயினிரம்பிட கோயில் ப்ளஸ் நிரம்பிட. கற்றளி கல் ப்ளஸ் தளி. கோயில் கோ ப்ளஸ் இல். கண்டுண்டோம் கட்டுண்டோம் கட்டு ப்ளஸ் உண்டோம். கட்டுண்டோம் கட்டு ப்ளஸ் உண்டோம். கிளியினம் கிளி ப்ளஸ் இனம். குரங்கினம் குரங்கு ப்ளஸ் இனம். கடற்றிடையார் கடற்று ப்ளஸ் இடையார். கொடுவரி கொடுமை ப்ளஸ் வரி. கல்லிடை கல் ப்ளஸ் இடை. காட்டகம் காடு ப்ளஸ் அகம். கொல்லெனும் கொல் ப்ளஸ் எனும். குழையுமனிச்சம் குழையும் ப்ளஸ் அனிச்சம். காப்பாற்றென்று காப்பாற்று ப்ளஸ் என்று. கயற்கனி கயல் ப்ளஸ் கனி. கொழுஞ்சாறு கொழுமை ப்ளஸ் சாறு. கொடுங்காலாள் கொடுமை ப்ளஸ் காலாள். கலந்தீமை கலம் ப்ளஸ் தீமை. கழிவிரக்கம் கழிவு ப்ளஸ் இரக்கம். கதழ்வாளார் கதழ்வு ப்ளஸ் ஆளார். சூளுழை சூள் ப்ளஸ் உழை. கன்னலெனத் தகும் கன்னல் ப்ளஸ் எனத் தகும். காவலறை கா ப்ளஸ் அலறை. காதிலை காது ப்ளஸ் இலை. குலத்தைக் கண்ட குலத்தை ப்ளஸ் கண்ட. கொடுத்ததெலாம் கொடுத்தது ப்ளஸ் எலாம். குணத்தவரேன் குணத்தவர் ப்ளஸ் ஏன்.
குறத்தினிலேன் குறத்தினில் ப்ளஸ் ஏன். கோலை ப்ளஸ் யூன்றி கோலையூன்றி. கோலை ப்ளஸ் யூன்றி கோலையூன்றி. கை ப்ளஸ் அத்து ப்ளஸ் ஊன் கைத்தூண். கல் ப்ளஸ் இல் ப்ளஸ் ஆகும் கல்லாகும். கமலம் ப்ளஸ் கண்ணன் ப்ளஸ் ஆர் கமலக்கண்ணனார். கமலம் ப்ளஸ் கண்ணன் ப்ளஸ் ஆர். கருமை ப்ளஸ் நிறத்து ப்ளஸ் அரக்கியர் கருநிறத்தரக்கியர். கனகம் ப்ளஸ் மகா ப்ளஸ் மேரு கனகமகாமேரு. கதிக்கு ப்ளஸ் யாதும் ப்ளஸ் ஓர் கதிக்கு யாதுமோர். கதிக்கு யாதுமோர் கதிக்கு ப்ளஸ் யாதும் ப்ளஸ் ஓர். கிழங்கை ப்ளஸ் அகழ்ந்து ப்ளஸ் எடுக்கும் கிழங்கை யகழ்ந்து எடுக்கும். கிழங்கை யகழ்ந்தெடுக்கும். கல் ப்ளஸ் அதர் ப்ளஸ் அத்தம் கல்லதரத்தம். கயல் ப்ளஸ் நெடுமை ப்ளஸ் கண் கயநெடுங்கண். கண்டு ப்ளஸ் அரி ப்ளஸ் ஏறு ப்ளஸ் அன்ன கண்டரி ஏரன்ன. கோலம் ப்ளஸ் பூ ப்ளஸ் தடை கோலப்பூங்கடை. கோலப்பூங்கடை கோலம் ப்ளஸ் பூ ப்ளஸ் கடை. கையாற்றடையடித்து கையால் ப்ளஸ் தரை ப்ளஸ் அடித்து. கடிந்து ப்ளஸ் இல் ப்ளஸ் அங்கும் கடிந்திலங்கும். கடிந்து ப்ளஸ் இல் ப்ளஸ் அங்கும் கடிந்திலங்கும். கொங்கு ப்ளஸ் அலர் ப்ளஸ் தார் கொங்கலர்ந்தார். கொங்கலர்ந்தார் கொங்கு ப்ளஸ் அலர் ப்ளஸ் தார். செந்தாமரை செம்மை ப்ளஸ் தாமரை. செக்கோலம் செம்மை ப்ளஸ் கோலம். சிற்றூர் சிறிய ப்ளஸ் ஊர். சிற்றிலக்கியம் சிறுமை ப்ளஸ் இலக்கியம். சிற்றோடை சிறுமை ப்ளஸ் ஓடை. சிற்றாறு சிறுமை ப்ளஸ் ஆறு. செவியிற்சுவை செவியின் ப்ளஸ் சுவை. செயற்கரிய செயற்கு ப்ளஸ் அரிய. சீறடி சிறுமை ப்ளஸ் அடி. செங்கை செம்மை ப்ளஸ் கை. சிற்றில் சிறுமை ப்ளஸ் இல். சேணுரைதல் சேண் ப்ளஸ் உரைதல். சொற்பொருத்தி சொல் ப்ளஸ் பொருத்தி. சொற்புதிது சொல் ப்ளஸ் புதிது. சிலருண்டு சிலர் ப்ளஸ் உண்டு. சிறியர் சிறுமை ப்ளஸ் அர். செங்கடல் செம்மை ப்ளஸ் கடல். சேதாம்பல் சேது ப்ளஸ் ஆம்பல். செம்பொருள் செம்மை ப்ளஸ் பொருள். செல்வமகன் செல்வன் ப்ளஸ் மகன். சிறப்பொவ்வா சிறப்பு ப்ளஸ் ஒவ்வா. செந்நீர் செல் ப்ளஸ் நீர். செங்கால் செம்மை ப்ளஸ் கால்.
செழுந்திணை செழுமை பிளஸ் திணை. செய்தேத்தும் செய்து பிளஸ் ஏத்தும். சான்றோர்க்கணி சான்றோர்க்கு பிளஸ் அணி. சோர்விலன் சோர்வு பிளஸ் இலன். சேறல் செல் பிளஸ் தல். சிதறசைத்து சிதர் பிளஸ் அசைத்து. சிறிதெழீஇ சிறிது பிளஸ் எழீஇ. செந்தமிழ் செம்மை பிளஸ் தமிழ். சினமெனும் சினம் பிளஸ் எனும். சரணல்லால் சரண் பிளஸ் அல்லால். சரணில்லை சரண் பிளஸ் இல்லை. சுத்தமிலா சுத்தம் பிளஸ் இலா. செய்தேமார்த்தல் செய்து பிளஸ் ஏமார்த்தல். செல்உழி செல் பிளஸ் உழி. சிந்தையாற் றிரட்டி சிந்தையால் பிளஸ் திரட்டி. சிந்தையாற் றிரட்டி சிந்தையால் பிளஸ் திரட்டி. செவ்வானம் செம்மை பிளஸ் வானம். செந்நெல் செம்மை பிளஸ் நெல். சிறுபடை சிறுமை பிளஸ் படை. செல்வமுடைக்கும் செல்வம் பிளஸ் உடைக்கும். செவ்வேள் செம்மை பிளஸ் வேல். சேவடி செம்மை பிளஸ் அடி. சொல்லரிய சொல் பிளஸ் அரிய. செல்லினங்கள் செல் பிளஸ் இனங்கள். சின்னதொரு சின்னது பிளஸ் ஒரு. செங்கதிரோன் செம்மை பிளஸ் கதிரோன். செந்தாமரை செம்மை பிளஸ் தாமரை. தேனார்ந்த தேன் பிளஸ் ஆர்ந்த. தீஞ்சுவை தீம் பிளஸ் சுவை. தென்குமரி தெற்கு பிளஸ் குமரி. தீதொரீஇ தீது பிளஸ் ஒரீஇ. தீந்தமிழ் தீம் பிளஸ் தமிழ். தண்துளி தன்மை பிளஸ் துளி. தக்கதொரு தக்கது பிளஸ் ஒரு. தென்பாண்டி தெற்கு பிளஸ் பாண்டி. தக்கதுடைத்து தக்கது பிளஸ் உடைத்து. தற்பிறர் தன் பிளஸ் பிறர். தீர்ந்தன்று தீர்ந்து பிளஸ் அன்று. தாளாண்மை தாள் பிளஸ் ஆண்மை. திருவினையாக்கும் திருவினை பிளஸ் ஆக்கும். தாளுளாள் தாள் பிளஸ் உளாள். திறனறிந்து திறன் பிளஸ் அறிந்து. தழங்கருவி தழங்கு பிளஸ் அருவி. தண்டின்தூங்கும் தண்டில் பிளஸ் தூங்கும் தண்டின்தூங்கும். தொண்டினீர்மை தொண்டின் பிளஸ் நீர்மை. தேரமர்பவன் தேர் பிளஸ் அமர்பவன். தற்பதம் தத் பிளஸ் பதம். தெண்ணீர் தெள் பிளஸ் நீர். திறனல்ல திறன் பிளஸ் அல்ல. தீதில் தீது பிளஸ் இல். தேரோடும் தேர் பிளஸ் ஓடும். தேவாரம் தே பிளஸ் ஆரம். திருவருள் திரு பிளஸ் அருள்.
தன்னோவார் தம் ப்ளஸ் நோவார். தோய்வன்ன தோய்வு ப்ளஸ் அன்ன. தாழ்வின்றி தாழ்வு ப்ளஸ் இன்றி. தீதிலா தீது ப்ளஸ் இலா. தேவனேயவன் தேவனே ப்ளஸ் அவன். தன்னறிய தன் ப்ளஸ் அறிய. தூங்கியாங்கிவள் தூங்கியாங்கு ப்ளஸ் இவள். தென்மலை தெற்கு ப்ளஸ் மலை. துயிலுமவர் துயிலும் ப்ளஸ் அவர். திருப்பாமாலை திரு ப்ளஸ் பா ப்ளஸ் மாலை. தமிழுக்குதவு தமிழுக்கு ப்ளஸ் உதவு. துவரையுள்ளம் துவரை ப்ளஸ் உள்ளம். தொல்லுலகம் தொன்மை ப்ளஸ் உலகம். தன்னலம் தன் ப்ளஸ் நலம். தாயுள்ளம் தாய் ப்ளஸ் உள்ளம். தைத்திங்கள் தை ப்ளஸ் திங்கள். தேர்ந்தெடுக்கும் தேர்ந்து ப்ளஸ் எடுக்கும். தூய்மையாக தூய்மை ப்ளஸ் ஆக. குறைவிலை குறைவு ப்ளஸ் இல்லை. தனக்கென்று தனக்கு ப்ளஸ் என்று. தொடர்ந்தெமை தொடர்ந்து ப்ளஸ் எமை. தன்னென தன் ப்ளஸ் என. தமிழிசை தமிழ் ப்ளஸ் இசை. துடியிசை துடி ப்ளஸ் துடியிடை துடி ப்ளஸ் இடை. தீயறிவு தீமை ப்ளஸ் அறிவு. துறந்தீங்கு துறந்தீங்கே துறந்து ப்ளஸ் ஈங்கே. தனக்கணி தனக்கு ப்ளஸ் அணி. தானஞ் செய்வார் தானம் ப்ளஸ் செய்வார். தவமிரண்டும் தவம் ப்ளஸ் இரண்டும். தடிந்தெழிலி தடிந்து ப்ளஸ் எழிலி. துப்பாக்கி துப்பு ப்ளஸ் ஆக்கி. தானமிழ்தம் தான் ப்ளஸ் அமிழ்தம். தண்டமிழ் தன்மை ப்ளஸ் தமிழ். தனித்தமிழ் தனி ப்ளஸ் தமிழ். தென்னாடு தெற்கு ப்ளஸ் நாடு. தருக்களெல்லாம் தருக்கள் ப்ளஸ் எல்லாம். வாழ்த்தாதென்னே வாழ்த்தா ப்ளஸ் என்னே. தங்குற்றம் தம் ப்ளஸ் குற்றம். தீதுண்டோ தீது ப்ளஸ் உண்டோ. தீயுழி தீ ப்ளஸ் உழி. திருச்செற்று திரு ப்ளஸ் செற்று. துணையில்லை துணை ப்ளஸ் இல்லை. தீயினம் தீமை ப்ளஸ் இனம். தகையவாய் தகை ப்ளஸ் அவையர். தேய்ந்தழுத்திய தேய்ந்து ப்ளஸ் அழுத்திய. தசையெலாம் தசை ப்ளஸ் எலாம். தத்தம் தம் ப்ளஸ் தம். தென்புலியூர் தெற்கு ப்ளஸ் புலியூர். தானுண்டல் தான் ப்ளஸ் உண்டல். தீங்கனி தீம் ப்ளஸ் கனி. தன்னென் தன் ப்ளஸ் என். தெங்கம்பழம் தெங்கு ப்ளஸ் அம் ப்ளஸ் பழம். திருவுள்ளத்திலழகு திரு ப்ளஸ் உள்ளத்தில் ப்ளஸ் அழகு திருவுள்ளத்திலழகு. தேடுதலற்றுயர் தேடுதல் ப்ளஸ் அற்று ப்ளஸ் உயர். தானுண்டென்போன் தான் ப்ளஸ் உண்டு ப்ளஸ் என்போன்.